என் செல்ல குழந்தையே, இன்று ரத சப்தமியினுடைய பேரதிர்ஷ்ட நாளில் நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயரை கொண்டவர் உன்னிடத்தில் வந்து பேசியிருந்தாலோ அல்லது இன்று நீ அவரை சந்தித்திருந்தாலோ அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வந்திருந்தாலோ நிச்சயமாக இன்று என் குழந்தை தெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்றிருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய பகவானுக்கு உகந்த இந்த நல்ல நாளில் என் பிள்ளையே, சூரிய பகவான் அவதரித்த இந்த நாளில் நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெயர்களுள் ஒரு பெயரை கொண்டவர் நிச்சயமாக உன்னை சந்தித்திருப்பார்களே ஆனால் என் குழந்தை, இதைவிட பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் வேறெதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை தேடி வர தொடங்கி விட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்டது போல நமக்கான விஷயங்களை எல்லாம் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்து விட்டது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் அழகாக்கும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்தில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாற வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். சரியான தருணத்தில் இவையெல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை நம்பி நான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுத்ததற்கு நீ எடுத்த முயற்சிகளும் உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை என்னவாகச் செய்தது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நிச்சயமாக வாழ முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள், இந்த மாற்றங்கள் என்று இவை எல்லாமும் உன்னை சரியான தருணத்தில் சரியானபடி வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற நாட்கள் உனக்கு சாதகமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்க நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் கடந்து நீ உனக்கான நன்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நாம் கண்ணீர் சிந்துவதற்கு பதிலாக உனக்கு நடக்கப் போகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ கண்டுகொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். எத்தனையோ திருப்பங்களை சந்தித்த உன் வாழ்க்கையில் இனிமேல் பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று இந்த நாளில் நான் உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, பலவிதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்து கொண்டிருக்கின்ற உன் வாழ்க்கை இப்பொழுது இதையெல்லாம் கடந்து உனக்கு பல நன்மைகளை உருவாக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் தங்கமே, சூரிய பகவானினுடைய அருள் இன்று நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுப்ப நினைப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை மாற்றங்களையும் கடந்துதான் இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் சர்வ நிச்சயமான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உனக்கு இந்த வாழ்க்கை இனி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கிறது. எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. எதிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் ஆரம்பித்தோமோ, எதிலிருந்து இந்த வாழ்க்கையை நாம் தொடங்கினோமோ, அதிலிருந்து மேலும் மேலும் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக இல்லை என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்கிறாய் என்பதனை நினைத்து பெருமையோடு இரு. உன்னால் நடத்திவிட முடியாத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் அவ்வப்பொழுது உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் என் பிள்ளை துவண்டு விழாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாமல், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்களை என் குழந்தையின் கண் முன்னால் நடத்தும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ உணர்கிறாயானால் நிச்சயமாக எதிர்பாராத மாற்றங்கள் உனக்கு நடக்கும்.
எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். உண்மை என்றும் பொய் என்றும் எந்த வித்தியாசமும் இந்த வாழ்க்கையில் கண்டுபிடிக்க முடியாமல் நீ தவிக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை அத்தனை உண்மைகளையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல உச்சகட்ட சந்தோஷத்தை நீ காண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும், உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு மகிழ்ச்சியும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். இன்று சூரிய பகவானுக்கு உகந்த இந்த நாளில் சூரிய பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறாரா இல்லையா, அவரின் அருள் உனக்கு கிடைத்திருக்கிறதா இல்லையா என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கின்ற அதிசயம். எல்லோராலும் அவ்வளவு எளிதில் இதை உணரவும் முடியாது, இதை தெரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் அதை என்னவென்று நிச்சயமாக நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தருகின்ற இந்த விஷயம் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த இரண்டு பெயரையும் சரியாக கவனித்துக்கொள். ஆதித்யன், சூர்யா, இந்த இரண்டு பெயர்களுள் ஏதேனும் ஒரு பெயர் கொண்டவர் உன்னை நேரில் வந்து சந்தித்திருப்பார்கள் அல்லது ஏதாவது ஒரு வகையில் உன்னோடு தொடர்பு கொண்டிருப்பார்கள் என்றால் நிச்சயமாக சூரிய பகவானினுடைய அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஆதவன் என்று அழைக்கப்படுகின்ற சூரிய பகவான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்து கொடுத்து விட்டுத்தான் செல்வார் என்பதனை மறந்து விடாதே. அவரை நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் இன்று பல நல்ல விஷயங்கள் நடப்பதை கண்கூடாக காண முடியும். என் பிள்ளையே, இன்று ஆதித்யாய நமக என்று நீ ஒரு முறையாவது சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சொல்லிவிடு. நிச்சயமாக நீ அவரை வணங்கியதற்கான முழு பலன்களும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அன்னதானம் செய்வது மிக பெரிய புண்ணியம். அதிலும் குறிப்பாக சூரிய பகவானுக்கு உகந்த இந்த நாட்களில் அதை நீ செய்யும் பொழுது நிச்சயமாக அது மேலும் மேலும் பல பலன்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நிச்சயமான தருணம். இதிலிருந்து நீ மேலும் மேலும் பல நன்மைகளை பெற்றுக்கொண்டு மேலும் மேலும் பல நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகி இருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் கடந்து, எப்பேற்பட்ட சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை தர காத்து கொண்டிருக்கிறது என்பது உன் தாயானவள் நான் சொல்கின்ற செய்தியிலிருந்து உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, மனது எந்நேரமும் எதையாவது பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றது. மனது எந்நேரமும் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. நம்பியவர்கள் ஏமாற்றம் கொடுக்கும் பொழுது அதை ஜீரணிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்றது. உடனிருந்து கொண்டே கொடுக்கின்ற துரோகமும் உடனிருந்து கொண்டே ஒருவர் செய்கின்ற விஷயமும் காலம் முழுவதும் மறக்க முடியாத ஒரு வடுவாக மனதில் அப்படியே நின்று விடுகின்றது. எவ்வளவுதான் உன்னை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தாலும் அவர்கள் செய்த அந்த விஷயமானது உன்னுடைய மனதை விட்டு ஒரு பொழுதும் நீங்குவதில்லை. எந்த நேரத்திலும் உன்னுடைய மனதில் நின்று கொண்டு உனக்கான பல விஷயங்களை தந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் என்பது உண்மையானால், இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் உன் வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி நான் உனக்கு தரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு, உனக்கு கிடைக்காத பல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் இனிமேல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நான் இருப்பதை என்றும் என்றென்றும் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். நான் இருப்பதை எந்த நேரத்திலும் உன் முன்னால் நான் கொண்டு வந்து தெரிவித்து கொண்டே இருப்பேன். இனி எந்த சூழ்நிலையும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு நல்லபடியாக மாறும். என் குழந்தையே, பொதுவாக ஒருவர் இருக்கிறார், ஒருவர் நமக்கு சில விஷயங்களை சொல்ல முயற்சி செய்கிறார் என்றால் அது தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ஏதாவது ஒரு அறிகுறிகளின் மூலமாகத்தான் உன்னை நெருங்கி வருவார்கள். தெய்வம் உன் முன்னால் காட்சியளிப்பதோ, சட்டென்று நீ நினைத்த நேரத்தில் உன் முன்னால் வந்து அவர்களின் ரூபத்தை காண்பிப்பதோ கிடையாது. யாரேனும் ஒருவர் மூலமாக உன் முன்னால் அவர்கள் இருக்கிறேன் என்பதனை உணர்த்துவார்கள். எப்படி உன் தாயானவள் இந்த ரூபத்தில் உன்னோடு பேசுகிறேனோ அதுபோலத்தான் என் பிள்ளையே. அதுபோல சூரிய பகவானுக்கு உகந்த நாளில் அவரினுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டுமல்லவா? அதனை உனக்கு இந்த அறிகுறிகளின் மூலமாக அவர் உணர்த்தி கொடுப்பார் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன்.
எந்த நேரத்திலும் எந்த விஷயத்தையும் நம்பிக்கையோடு கேட்டால் மட்டுமே அது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் நீ என்ன செய்தாலுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நல்லதையும் நடத்தி கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலை மாற, இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வர எப்பொழுதும் போல என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னால் முடியாத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நடக்காத விஷயம் என்று ஏதேனும் ஒன்று இருக்கிறது என்றால் என் குழந்தை, அது நீ நினைத்தால் மட்டும்தான். உன்னுடைய மனது எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் மட்டும்தான். அதனால் எதையுமே மனதில் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை உறுதி செய்ய நீ தயாராக இரு. நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உன்னை நல்வழிப்படுத்தும். இனி வரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தும். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ இழந்து விடாதே. நான் சொல்வது உன் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்றதா அல்லது உனக்கு தெளிவை கொடுக்கிறதா என்று புரியவில்லை என்றாலும் என் குழந்தை, இதில் ஏதாவது ஒன்று உனக்கு நிச்சயமாக நடக்கும். அது உன் வாழ்க்கையில் ஒட்டுமொத்த நிலையையும் தீர்மானிக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் இனி என்றும் என்றென்றும் உனக்கான நல்லதை கொடுத்து உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்து உனக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளுக்குரிய நம்பிக்கையை என்றும் உனக்கு கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு எந்த அளவிற்கு உனக்கு தேவைப்படுகிறதோ அதுபோல இந்த வாழ்க்கையில் மற்ற விஷயங்களும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பாராமல் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.